வடகிழக்கு பருவமழை காரணமாக தருமபுரி, சேலம் மாவட்டத்தில் பொழிந்த கனமழையால் பாப்பிரெட்டிப்பட்டி வாணியாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து நீர்மட்டம் 52 கனஅடியாக உயர்ந்துள்ளது. தருமபுரி மாவட்ட எல்லையில் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே 3 கிலோமீட்டர் தொலைவில் ஏற்காடு சேர்வராயன் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது வாணியாறு அணை. இந்த வாணியாறு அணைக்கு 65,000 அடி தண்ணீர் தேக்கி வைக்க முடியும். இதன் மூலம் மோளையானூர், வெங்கடசமுத்திரம், மெணசி, புதுப்பட்டி என 15 கிராமங்களுக்கு உட்பட்ட 10,517 ஏக்கர் நிலம் ஆண்டுதோறும் பாசன வசதி பெற்று வருகிறது. சில தினங்களுக்கு முன்பு வாணியாறு அணை குறைந்தளவு தண்ணீர் இருந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் ஏற்காடு மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் அளவால் வரத்து அதிகரித்துள்ளது. ஏற்கனவே 28 அடி தண்ணீர் இருந்த நிலையில் நேற்று மாலை 6 மணி அளவில் 737 கனஅடியாக உபரி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் அணையின் நீர்மட்டம் 65.2 அடியிலிருந்து 48 அடியாக இருந்தது. ஏற்காடு மலைப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் தொடர் மழையால் இன்று காலை 9 மணி அளவில் 661 கனஅடியாக உபரிநீர் வரத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக அணையின் மொத்த கொள்ளளவான 65.27 அடியில் தற்போது அணையின் நீர்மட்டம் 52 அடியாக உயர்ந்துள்ளது. தொடர் மழை நீடித்தால் நீர்மட்டம் உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அடுத்த 2 மாதங்களில் பருவமழை தொடரும் என்பதால் விரைவாக வாணியாறு அணை முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்ததால் அப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.